இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Poondu Milaku Rasam வைப்பது எப்படி. வீடியோவை நிறையா பேர் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்க. ரொம்பவே கவலையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எங்களுக்கு மோட்டிவ் ஆகி உங்களுக்கு நிறையா வீடியோ போட முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு நம்ம தேவையான பொருட்கள் என்ன எடுத்துக்கணும்னா, கடலை எண்ணெய் 2 ஸ்பூன், சீரகம் 2 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், கடுகு 1 ஸ்பூன், பூண்டு 20 பல், பச்சை மிளகாய், காய்ந்த மிளகாய், தக்காளி 2, puli, கறிவேப்பிலை, மல்லி, மஞ்சள் பொடி 1 ஸ்பூன், பெருங்காயம். அடுத்து நம்ம எலுமிச்சம்பழம் சைஸில் புளியை எடுத்துட்டு அதை நல்லா தண்ணியில் ஊற வைக்கணும். அதை நல்லா ஊற வைக்கணும். அதில் உள்ள எல்லாமே கரையிற மாதிரி நல்லா ஊற வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம என்ன அரைக்க போகிறோன்றதை பார்க்க போகிறோம். சீரகம், மிளகு, பச்சை மிளகாய் இது மூணையும் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் இது மூணையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைக்கணும், ரொம்பவும் நைஸாக அரைச்சிடக்கூடாது. உங்களுக்கே தெரியும், இந்த மாதிரி நைஸாக யாரும் அரைக்க மாட்டாங்க. அது மாதிரி 2 சுத்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு அது கூடவே பூண்டு, நம்ம எடுத்து வச்சுருந்த பூண்டையும் ஆட் பண்ணி, அடுத்து தான் நம்ம பூண்டை ஆட் பண்ணணும். பூண்டையும் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம ஊற வச்சுருந்த puli, அது கூடவே நம்ம 2 தக்காளியை எடுத்து நல்லா அந்த 2 தக்காளியுமே நல்லா கரைச்சிடணும். இந்த மாதிரி நல்லா கரைச்சிருங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க தனியாக. இந்த மாதிரி நல்லா வரும் வர அந்த 2 தக்காளியுமே நல்லா கரைச்சிருங்க. அடுத்து நம்ம என்ன அது கூட ஆட் பண்ணணும்னா மல்லி, அதை நல்லா தூவி விட்டுக்கோங்க. இதிலே மல்லியை ஆட் பண்ணணும். இதிலே நல்லா ஆட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம எப்படி செய்கிறத பார்க்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் கடலை எண்ணெயை ஊற்றிக்கோங்க. அது கூட நம்ம என்ன சேர்த்துக்கணும்னா, கொஞ்சம் அந்த எண்ணெய் காயிற வரை கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும். அடுத்து நம்ம என்ன ஆட் பண்ணணும்னா கடுகு ஆட் பண்ணணும். அடுத்து நம்ம கடுகு ஆட் பண்ண போகிறோம். அது கொஞ்ச நேரம் ஆகு வர வெயிட் பண்ணணும். அதை நல்லா பொரியும் வர வெயிட் பண்ணணும். அது கூட அடுத்து காய்ந்த மிளகாய் ஒரு 4-5 எடுத்துக்கோங்க. காய்ந்த மிளகாய் போட்டு நல்லா கொஞ்சம் கிளறி விடணும். அடுத்து கறிவேப்பிலை போடணும். கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம என்ன ஆட் பண்ணணும்னா, நம்ம அரைச்சி வச்சுருந்ததை எடுத்து அது கூட நல்லா ஆட் பண்ணி கிளறி விட்டுக்கணும். அடுத்து நம்ம 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ண போகிறோம். அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இப்போ நம்மளுக்கு நல்லா கலர் கொடுக்குறதுக்காண்டி நம்ம மஞ்சள்தூள் ஆட் பண்ணுறோம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுத்து அது கூடவே கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துக்கோங்க. நல்லா செரிமானத்துக்காண்டி நம்ம பெருங்காயம் சேர்க்குறோம். அதில் இங்கே ரசத்தில் பெருங்காயம் சேர்த்தோம்னா ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும். பெருங்காயம் நல்லா தேவையான அளவு நிறையா எடுத்து சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா அதை கிளறி விடணும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுத்து நம்ம ஊற வச்சுருந்த அந்த புளி தண்ணி கூட ஆட் பண்ணி வச்சுருந்ததை ஊற்றிக்கிறணும். அதையெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆயிரும். இப்போ பார்க்கவே கொஞ்சம் நல்லா இருக்குது, அந்த தக்காளி எல்லாமே இருக்கிறனால. அடுத்து அதை நல்லா கிளறி விட்டுக்கணும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்து, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுத்து சுவையான ரசம் ரெடி. அந்த ரசம் வந்து நல்லா கொதிச்சிடக்கூடாது. அந்த நுரை மேலே வரும்போதே நம்ம ஆஃப் பண்ணிடணும். நல்லா ரசம் எப்பயுமே கொதிக்கக்கூடாது. அதனால இந்த மேலே நுரை வரும்போதே ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நுரை வரும்போதே ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டான சுவையான ரசம் ரெடி. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. Taste எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.